அனைவருக்கும் வணக்கம்.
அரசியல் தலைவர்கள் பலர் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து வருகிறார்கள்.
இன்றைய நாள் சனிக்கிழமை, சிங்கம் வெளிவரும் நாள்.
கரூரில் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு
சிங்கம் என்றால் விஜய். ஒவ்வொரு சனிக்கிழமை வந்து ஒவ்வொரு நாடகத்தை நடத்தி கொண்டு பல உயிர்களை பலி கொடுத்து கொண்டு இருக்கும் இந்த விஜய், தன் குடும்பத்துக்கே வந்து உண்மையாக இருக்க முடியாத விஜய் இந்த மக்களுக்கு நல்லது செய்ய வந்து வருகிறார் என்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கி மக்களை ஏமாற்றி கொண்டு
ஏழு மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள்.
இது ஒரு அரசியலா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து மக்கள் மனசுல எழுதணும்.
குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவும் இரங்கல் குறிப்பு வெளியிட்டிருக்கிறார்.
ஒரு ஒரு மனிதன் பெத்த தாய் தந்தைகள்,
சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் தலைமையில் ஆலோசனையானது நடைபெற்று வருகிறது.
கட்டண மனைவி, பெத்த பிள்ளைகள் அவங்களையே வந்து வச்சு பாதுகாக்க முடியாத ஒரு அரசியல் தலைவன் இவன் தான் விஜய்.
இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர்கள் கே என் நேரு,
இவன் தான் அப்படிதான் சொல்லுவோம், ஒருமையில தான் பேசுவோம்.
ராஜசேகரன், தற்போது கரூரில் எத்தனை மருத்துவமனைகளில்
இவனால் வந்து இன்னைக்கு வந்து கரூரில் வந்து நாற்பத்தி மூணு பேர் இறந்துருக்காங்க.
அவர்களின் நிலைமை தற்போது என்ன?
அதில் பச்சிளம் குழந்தைகள் வந்து ஏழு பேர், இப்போ வரைக்கும் ஏழு பேர். இந்த வீடியோ நான் போட்ட பிறகு எத்தனை பேர் அப்படின்றது வந்து அது ஊடகம் தான் சொல்லும். ஊடகமெல்லாம் அங்கே தான் இருக்காங்க. ஒரு ஒழுக்கம் இல்லாத அரசியல்வாதி அப்படின்னா இவன் தான். யாரு? விஜய். தம்பி தான், எனக்கு சின்ன பையன் தான் அவன். ஒரு ஒழுக்கம் இல்லாத அரசியல்வாதி இவன். என்ன ஒழுக்கம் இருக்கு அவனுக்கு? என்ன ஒழுக்கம் அவன்கிட்ட இருக்கு அப்படின்றத வந்து இந்த தவெக அந்த தவெக தொண்டர்கள், தற்குறி நாய்கள், தற்குறி நாய்களா நீங்க புரியணும்டா. போன உசுர் திரும்பி வருமா? போன உசுர் திரும்பி வருமாடா? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அவங்க உங்க உங்களோட அந்த தற்குறி கூட்டத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இத்தனை உயிர் போயிருக்கு, திரும்பி வருமாடா? பச்சில குழந்தைகள் உயிர், குழந்தைகள் உயிர். அப்படி யாரும் போக சொன்னா அவங்கள அங்க? அவன் யார் அவன்? அவன் உனக்கு உங்களுக்கு என்னடா செஞ்சியா? அவன் நடிக்க மட்டும் தான் செஞ்சியான். நடிச்சு அவனோட வசதிக்கான அவன் வாழ்றியான். பெத்த தாய் தகப்பனை கழட்டி விட்டியான், கட்டின பொண்டாட்டியை கழட்டி விட்டியான், பெத்த பிள்ளையை கழட்டி விட்டியான். அவன் மனைவி சங்கீதா எங்க இருக்கு? அது ஏதோ ஒரு தேசத்துல இருக்கு. இவன் திரியிற புள்ள திரிசா கூட, கீர்த்தியா சுரேஷ் கூட. இவன் ஒரு பொம்பளை பொறுக்கி. இவனை பார்க்க போய் இத்தனை உயிர் இன்னைக்கு போயிருக்கு. உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? நீங்க சோற திங்கிறீங்களா? சோத்தை விட்டு வேற இருந்தீங்களாடா நீங்க? மானங்கட்ட நாய்களா என்னடா பண்றீங்க நீங்க? ரசிகர் டேய், அவன் நடிக்கிறியா, அவனே வந்து பிளாக்ல டிக்கெட் விற்கிறியான். அவன் படத்துக்கு அவனே பிளாக்ல டிக்கெட் விற்கிறியான். அதையும் வாங்கி போய் பார்க்குற, பாலை ஊத்துற, சோறை ஊத்துற, மயிரை ஊத்துற, எல்லாம் ஊத்தி அவனுக்கு அவசியம் பண்ற. உன் பெத்த தாய் தந்தைக்கு நீ என்ன பண்ண, என்ன பண்ணியிருக்க இது வரைக்கும்? இந்த தவெக தற்கொலை நாய்களுக்கு நான் கேட்கிறேன், என்னன்னா இங்க பண்ணியிருக்கீங்க? என்ன பண்ணியிருக்கீங்க? உன் பெத்த உன் குடும்பத்துக்கு நீ என்ன பண்ணியிருக்க? ஒருத்தி எல்லாம் சொல்றா போன மாநாட்டுல, என் புருஷனை விட விஜய் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றான். தேவை வந்துடும் வாயில. ஆனா ஒரு அளவு எல்லாம். இப்ப இத்தனை உயிர் போயிருக்கு, இந்த உசுரை வந்து திருப்பி கொடுப்பானா அவன் விஜய்? திருப்பி கொடுப்பானா அவன்? இதுல இந்த இந்த சில்லற அணில் அணில் குஞ்சுகள் ஒரு முழக்கம், கடவுளே விஜயே, கடவுளே விஜயே, மயிரே என் மயிரே அப்படின்னு சொல்றீங்களா? இந்த போன விசுர உன் கடவுள் விஜய் திருப்பி கொடுப்பானாடா? திருப்பி கொடுப்பானா? அந்த குடும்பம் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கும். மானங்கட்ட நாய்களா, சோறுல உப்பு கொடுத்தீங்களா நீங்க? நீங்களா தமிழ் தமிழுங்களாடா? டேய், வெக்கம் மான ரோச சூடு சொர இருக்காடா? பச்சை பிள்ளைகள், பிள்ளைகளா, பச்சை பிள்ளைகளா, பால் குடிக்கிற பிள்ளைய ஏழு பிள்ளைய செத்து போயிருக்கு இப்போ வரைக்குமே. பெண்கள் முப்பத்தி மூணு பேர், இப்போ வரைக்கும் நாற்பத்தி மூணு பேர் இறந்துருக்காங்க. கூட்ட நெரிசல்ல ஒரு ஒழுங்கு இருக்கா? அவனால ஒரு ஒழுங்கான ஒரு அரசியல் கூட்டம் நடத்த முடியுதா? அவனால, விஜய்னால நடத்த முடியுதா? அவன் கஞ்சா போட்டு போதையை போட்டு பேப்பரை பார்த்து வச்சு இப்படி படிக்கிறான், இப்படி பாக்குறியான், அதுலயே தப்பு தப்பா படிக்கிறான், இப்படி பாக்குறியான், அதுலயே தப்பு தப்பா தப்பு தப்பா படிக்கிறான், பார்த்து படிச்சா தப்பா படிக்கிறான். தற்கொலை நாய். இப்போ போன உசுறு திரும்பி வருமாடா? வரமாடா? டேய் தற்கொலை நாய்களா,
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று இரவே தலைமைச் செயலகத்தில் தற்போது நடைபெறக்கூடிய
ஒரு அளவுதான் எல்லாத்துக்குமே,
தகவல் வெளியாகியிருக்கின்றது.
எல்லாத்துக்குமே ஒரு அளவுதான்.
தன்னுடைய உறவினர்கள்
ஒவ்வொரு கூட்டம் போடுறப்பையும் சரி, மேடை பேச்சிலும் சரி, கிரீஸ் தர வருது,
அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
அங்க சேர்கள்லாம் உடைச்சு அநியாயம் பண்ணி நாசப்படுத்துறது. இதே உங்க தலைவர் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களா?
அந்த உடற்கூறாய்வு பகுதியிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய
போன மாநாட்டில் நாலு பவுன் செயினை வந்து அறுத்துட்டு போயிட்டாங்கன்னு ஒரு பெண்மணி அழுகுறாங்க. அதை டக்குன்னு நீங்க மாத்திட்டீங்க இந்திக்காரங்க அப்படின்ட்டு. இந்திக்காரங்க எதுக்கு விஜய் மாநாட்டுக்கு வர்றியா? அவனுக்கு விஜய்க்கு என்ன சம்பந்தம்?
இருந்து கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் அடையாளம் காண்பதற்கான பணிகள்
என்ன சம்பந்தம் இருக்கு? ஒரு அரசியல் புரிதல் இருக்கா? ஒரு கொள்கை இருக்கா? கொள்கை அப்படின்னு கேட்டா என்னடா சொல்றீங்க உங்களால? அதை சொல்ல உங்களுக்கு வக்கு இருக்கா?
உடல், அதாவது முப்பத்தி நான்கு பேர் வரை உயிரிழந்திருக்கிறார்கள்.
இந்த காணொலி நான் போறதே விஜய் காணி தான் போடுறேன். விஜய்க்கு இந்த தற்குறி நாய் விஜய் தொண்டர்கள் ரசிகர் இருக்காங்களே, அவங்களுக்கு தான் இந்த காணொலியை போடுறேன். இப்போ போன விசுற உசுரை வந்து மீட்டு கொடுக்க முடியுமா உங்களால? எதுக்கு எடுத்தாலும் டிவிக்கே டிவிக்கே டி வாத்தா டே, அவ்வளோதான் உங்களுக்கு. நீ இந்த போன உசுரை திருப்பி கொடுக்க முடியுமா? அந்த குழந்தைகள் எவ்வளவு வரம் பெற்று வந்திருக்கும், என்னன்னா சாதிக்கணும், சாதிக்க வைக்கணும்னு அவங்க தாய் தந்தை நினைச்சிருப்பாங்க. எப்படியெல்லாம் என் பிள்ளைய வளர்க்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. எல்லாத்தையும் ஓத்த மண்ணோட மண்ணாகிட்டீங்களா நீங்க?
அவர்களும் தங்களுடைய
அவன் கஞ்சா குடிக்கும் நாய், அவன் விஜய் ஒரு நாய், அவனுக்கு ஆதரவா நீங்க டேய் ரசிகன்னா ரசிங்கடா, படம் பார்த்தீங்களா ரசிங்க, அவ்வளவுதான், அதோட விடுங்க.
அவருடைய
உங்க குடும்பத்தை போத பாருங்கடா நாய்களா, தற்குறி நாய்களா, உங்க குடும்பத்தை போத பாருங்க.
தெரிய வந்திருக்கின்றது.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த தேர்தல்
இப்ப வரைக்கும் நாற்பத்தி மூணு பேர் இறந்துருக்காங்க.
பெருமளவிலான
இன்னும் காலை காலை வரை எத்தனை பேர் இறப்பாங்க? ஏன்டா அப்படி அநியாயம்? டேய், தமிழ்நாடை சுடுகாடு ஆக்க நினைக்காதீங்கடா நீங்க. ஏற்கனவே இந்த திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி அதான் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்ப நீங்க வந்து சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் கொண்டுகிட்டு கேவலமான இடம் உங்களுக்கு கொஞ்சம் கூட அருவருப்பா இல்லையா? அருவருப்பு அரசியல் பண்ணாங்கடா, அருவருப்பு அரசியல் பண்ணாங்கடா. கொள்கைனா என்னாலே தெரியாது. தற்குறி நாய் ஒருத்தர் இன்னைக்கு சின்ன பையன் இடியாப்பம் இடியாப்பம்னு கத்துறியான். ம் ஏடா டேய், கூட்டத்துக்கும் ஒருத்த இடியாப்பத்துக்கு என்னதான் சம்மந்தம் இருக்கு? என்ன அரசியல் நீ பண்ணிக்கிட்டு இருக்க? டேய் விஜய், உன்னைய தானே கேட்கிறேன். ஆக்டர் விஜய், உன்னைய தான் கேட்கிறேன், உன்னைய தான் கேட்கிறேன். என்னடா அரசியல் நீ பண்ற? நீ போதையை போட்டு மேலே ஏறி நின்று நாலு பாடிக்கார வச்சு நீ பேசுற. பார்த்து படிக்கும் போதே பத்து பத்து தப்பு பண்ற நீ. உன் தொண்டனை உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியுதா உன்னால? அது சனிக்கிழமை தான் சிங்கம் வெளியில வருது. சனிக்கிழமை என்ன வந்து புடுங்குன நீ? இத்தனை பேரை காவு கொடுத்துருக்கடா. டேய் பொட்ட நாய, இத்தனை பேரை காவு கொடுத்துருக்க நீ. இனி நீ கூட்டம் கூட்டம் போட்டேன்னு வச்சுக்க, உனக்கு வேற மாதிரி ஆயிரும். இது நான் உனக்கு எச்சரிக்கையா கொடுக்குறேன் நான், புரியுதா? இது உனக்கு எச்சரிக்கை பதிவு. இதே உனக்கு இதோட அப்படியே போயிடும், மூடிட்டு போயிடும். உனக்கு அரசியல் தெரியாது, ஒரு மயிலும் தெரியாது. நீ திரிசா கீர்த்தி சுரேஷ் கூட போய் உல்லாசமாயிரு. உன் பொண்டாட்டி பிள்ளைகளோட இருக்க மாட்டே நீ. அடுத்த உன் பொண்டாட்டி பிள்ளைகளோட தான் இருப்ப நீ. நீ ஒரு பொட்ட நாய். உனைய பின்பன் பின் பின்தொடர்ந்து வர்றாங்க வாரு உன் தொண்டர்கள், அவனும் அப்படிதான் இருப்பியான். புரியுதா? இதே இறுதியா வச்சுக்க. இனிமேல் உன்னால வந்து என் தமிழ்நாட்டில் வந்து என் பிள்ளைங்க உசுறு போச்சு அப்படின்னா உனக்கு அவ்வளோதான் மரியாதை, உனக்கு அவ்வளோதான் மரியாதை. சரியா இருந்துக்க. கட் பண்றேன்.